ஹலோ, ஆ எப்படி இருக்கீங்க? உங்கள் ஃபோனை தான் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஆ ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு சந்தோஷமான விஷயம், அதை சொல்ல தான் ஃபோன் பண்ணேன். அப்படியா, ரொம்ப சந்தோஷம். மாப்பிள்ளையோட அப்பா வந்துட்டாங்களா? ஆமாம், ராகுலோட அப்பா வந்துட்டாங்க. அதை பற்றி பேசதான் உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணேன். தப்பாக எடுத்துக்காதீங்க, அவங்களுக்கு இங்கே நடந்த விஷயம் எதுவுமே தெரியாது. அதனால தான் அவங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன்னு சொல்லி சொன்னேன். அச்சச்சோ, இதில் என்ன இருக்குது? நான் உங்கள் இடத்துல இருந்திருந்தாலும் நானும் நீங்கள் பண்ண மாதிரி தான் பண்ணியிருப்பேன். நான் ஒன்று என்ன சொல்ல வந்தேனோ அதை விட்டுட்டு மிச்சம் எல்லாத்தையும் பேசிகிட்டு இருக்கேன். ராகுல் அப்பா அவங்க கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாங்க. இனி நம்ம மேற்கொண்டு பேசுகிறது தான் இருக்குது. நானும் ராகுல் அப்பா எல்லாரும் அங்கே வீட்டுக்கு வரோம். அடுத்து என்ன பண்ணணும்னு சேர்ந்து கலந்து பேசிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் என்னைக்கு வரேன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு வேண்டிய ஏற்பாடெலாம் நான் பண்ணிடுவேன். நாளைக்கு நாளைக்கே நாங்கள் வந்துடுறோம். டேய் அண்ணா, டேய் அண்ணா.
என்னடி, எதுக்கு கூப்பிட்டுட்டே இருக்க?
யார்கிட்ட அம்மா இவ்வளோ பவ்யமாக பேசிகிட்டு இருக்கு?
காவியாவோட அக்கா கிட்ட தாண்டி பேசிட்டு இருக்காங்க. உனக்கு என்னடி பிரச்சனை?
என்னடா அதுக்குன்னு கல்யாணம் முடிக்கிறதுக்கு பேசிட்டு இருக்காங்களா?
ஆமாடி, மேற்கொண்டு அடுத்து பேசணும்ல, அதான் பேசிட்டு இருக்காங்க.
ம், நானும் பேசாம லவ் பண்ணலாம்னு நினைக்கிறேன் பிரதர். நீ என்ன நினைக்கிற?
ஏய், அதெல்லாம் தன்னால் அமையணும்டி. நம்மளா தேடி போனா அது வராது.
ம் ம் அனுபவம் பேசுது. நல்லா என்ஜாய் பண்ற அனுபவி ராஜா.
நம்ம அப்புறமேல் பேசுவோம்டி. அம்மா என்ன பேசுகிறான்னு கேட்க விடுறி.
ம் ம் நடத்து நடத்து, உன் காட்டில் நல்ல மழை தான். நாளைக்கு நீங்கள் வரீங்கன்னா ரொம்ப நல்லதாக போச்சு. நாளைக்கு நல்ல நாள் வேற. நாளைக்கே நம்ம சின்னதாக தட்டு மாற்றி ஒரு நிச்சயம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். ஆ, நீங்கள் சொல்கிறதும் சரிதான், அப்படியே பண்ணிக்கலாம். நாளைக்கு பத்து மணிக்கு மேலே நல்ல நேரம் தான். அந்த நேரத்தில் நம்ம எல்லா விஷயத்தையும் பண்ணிக்கலாம். சரி, நாளைக்கு காலையில் நம்ம பார்க்கலாம். வச்சிடுறேன். கடவுள் புண்ணியத்தில் எல்லாமே நல்லபடியாக முடியுது. சரி சரி, இந்த விஷயத்தை எல்லார்கிட்டையும் முதல்ல சொல்லுவோம்.
காவியா, மாப்பிள்ளை வீட்டிலேருந்து எதுவும் ஃபோன் பண்ணாங்களாமா?
இல்லையேனே, எனக்கு தெரிஞ்சு யாரும் ஃபோன் பண்ண மாதிரி தெரியல. அப்படி ஃபோன் பண்ணியிருந்தா அக்காவே சொல்லியிருக்கோனே.
இப்போதான் மாப்பிள்ளையோட அம்மா ஃபோன் பண்ணாங்க. நாளைக்கே மாப்பிள்ளையோட அப்பாவையும் கூப்பிட்டுட்டு இங்கே வராங்களாம். அது மட்டும் இல்லை, நாளைக்கு நல்ல நாள், அப்படியே சின்னதாக தட்டு மாற்றிக்கலான்னு சொன்னேன். அவங்களும் அதுக்கு சரின்னு சொல்லிட்டாங்க.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம் சவிதா. நாளைக்கு என்னென்ன பண்ணணும்னு சொல்லு, எல்லாத்தையும் இப்பயே வாங்கிடலாம்.
ஆமலே சவிதா, எல்லாமே தடப்பொருளாக நடக்கணும்ல. மச்சான் சொன்ன மாதிரி எல்லாத்தையும் இன்னைக்கே வாங்கிடணும்ல.
ராகுல் நமக்கு ஒரு ஃபோன் பண்ணியா சொன்னானா அக்கா சொல்லி தான் நமக்கு எல்லாம் தெரியுது. வர வர எதுவுமே என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறான். வரட்டும், அவனை ஒரு வழி பண்ணுவோம். ஹலோ, என்னடா பண்ணிகிட்ருக்க?
ஏய், நானே உனக்கு கால் பண்ணணும்னு நினச்சேன்டி. ஆயுஸ் நூறு, நீயே எனக்கு கால் பண்ணிட்ட.
ஃபோன் பண்ணுறேன்னு சொன்ன இப்போ வரைக்கும் ஒரு ஃபோன் கூட நீ பண்ணலை. நான் தான் உனக்கு ஃபோன் பண்ணியிருக்கேன். நல்ல வேளை நான் பண்ண ஃபோனவாது அட்டன் பண்ணையே, அது வரைக்கும் சந்தோஷம்டா.
ஏய் ஏய் இருடி, நான் உனக்கு ஃபோன் பண்ணணும்னு தான் நினச்சேன். நான் இங்கே சந்தர்ப்ப சூழ்நிலை பண்ண முடியல. இப்போ ஒரு குட் நியூஸை சொல்ல தாண்டி ஃபோன் பண்ணேன்.
ஆ ஆ, அந்த புடலங்காய் நியூஸ் என்னன்னு எனக்கும் தெரியும்டா. அக்கா என்கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டாங்க.
என்னது புடலங்காய் நியூஸா? அடி பாவி, நான் எவ்வளோ சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கேன், நீ புசுக்குன்னு சொல்கிற.
அப்புறம் என்னடா, எங்கள் அக்கா என்கிட்ட சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த நியூஸை நீ என்கிட்ட சொல்லியிருக்க வேணாம். நீ என்கிட்ட முன்னாடியே சொல்லியிருந்தா நான் எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பேன்.
ஏய், இப்போதாண்டி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி எங்கள் அம்மா உங்கள் அக்காட்ட பேசினாங்க. ஃபோன் மேலே இருந்துச்சு, கீழே அந்த வாள் வேற பிடிச்சிக்கிட்டு அட்டகாசம் பண்ணிட்டு இருந்துச்சு. அதான் உடனே உனக்கு ஃபோன் பண்ண முடியல. அதுக்குன்னே உங்கள் அக்கா உன்கிட்ட வந்து சொல்லிட்டாங்கடி, இதாண்டி நடந்துச்சு.
ஏதோ சொல்லி என்னை சமாளிக்கிற.
உண்மையை தாண்டி சொல்கிறேன். சரிடி விடு. இப்போ நாளைக்கு நம்ம ரெண்டு இதுக்கும் நிச்சயமாக போகுது, அதை நினச்சி சந்தோஷப்படுறீ. ஹலோ ஹலோ, லைனில் இருக்கியாடி?
ம், லைனில் தான்டா இருக்கேன். உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குடா.